உயிர்களுக்கு உணவளிக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் ராகவேந்திரனின் பசுமை வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய நெல் நாற்றாங்கால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் காஞ்சிபுரத்தில். இந்த நெல் நாற்றாங்காலில் நம்ம என்ன நெல் ரகம் நம்ம விட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வழியில் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்முடைய பாரம்பரிய நெல் ரகமான இலுப்பப்பூ சம்பா, இலுப்பப்பூ சம்பா நெல் விதை இதுதான் பார்த்துக்குங்க. நெல் நல்லா கருப்பாக தான் இருக்கும். அரிசி வந்து கொஞ்சம் பழுப்பு கலராக பச்சை நிறம் கலந்த மாதிரி லேசாக பழுப்பாக இருக்குது. இது வந்து எதுக்குன்னா, இது ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும், கை கால் வலி, முழங்கால் மூட்டு வலி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது இந்த கஞ்சி வச்சு குடித்தா, இந்த சாதத்தை சாப்பிட்டா அந்த வலிகள்லாம் போக்கக்கூடிய சக்தி இந்த இலுப்பப்பூ சம்பாவுக்கு இருக்குது. இது நம்ம எப்படி பயிர் செய்கிறோம், இயற்கை வழியில் என்னென்ன இடுபொருட்களை கொடுக்குறோம், என்ன வந்து பூச்சி வெரைட்டி இயற்கை வழியில் நம்ம செய்கிறோம், அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் அடுத்து அடுத்து வர்ற வீடியோக்களில் பதிவுகளில் நம்ம இதை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.